பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இனியும் எழிலும் அமிர்தாவும் இதே வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எங்கள் அத்தை அவங்கள திட்டுறது மட்டும் இல்லாமல் எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பேசி ரொம்பவே மனசு வேதனைப்படுத்திடுவாங்க அப்படின்னு நினச்ச பாக்கியா இங்கே ஈஸ்வரி எழிலையும் அமிர்தாவையும் அப்போ வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே இங்கே பாக்கியா சொல்லிடுறாங்க, எழில் நீயும் அமிர்தாவை கூட்டிகிட்டு பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிரு, அதுதான் உனக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாங்க பாக்கியா. பாக்கியா இப்படி திடீர்னு எழிலையும் அமிர்தாவையும் வீட்டை விட்டு வெளியில போக சொல்வாங்கன்னு ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள யாருமே எதிர்பார்க்கல. உடனே தாத்தாவும், என்ன பாக்கியா ஏதோ ஈஸ்வரி தான் அவ என்ன பேசுறான்னு தெரியாம பேசிட்டு இருக்கானா, நீயும் இங்கே எழிலையும் அமிர்தாவையும் வீட்டை விட்டு வெளியில போக சொல்றியே அப்படின்னு சொல்ல, வேற என்னம்மா பண்றது, இங்கே எழில் அவனோட வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறான், ஆனால் அத்தை அவங்களோட பேச்சை தான் எல்லாரும் கேட்டு நடக்கணும்னு அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னோட பையன் யார் முன்னாடியும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னு நான் இந்த முடிவெடுத்ததில் என்ன பெரிய தப்பு இருக்குது? எழில் அவனுக்கு பிடிச்ச வேலையை பார்க்கணும்னு நினைக்கிறான், கஷ்டப்பட்டு கதை எழுதுறான், எப்படியாவது முன்னேறி வரணும்னு ஆசைப்படுறான். ஆனால் ஒவ்வொரு தடவையும் எழில் வெளியில் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது அவனோட முகத்தை பார்த்து நான் அம்மாவாக இருந்து வேதனைப்படுறேன், ஆனால் அத்தை அதெல்லாம் பற்றி யோசிக்காம நீ இந்த வீட்டுக்குன்னு எதுவும் செய்கிறதில்ல, வீட்டுக்குன்னு பணத்தையும் தரதில்லை, சரியான வேலைக்கு போகிறதில்லன்னு அவனை கூப்பிட்டு வச்சு எவ்வளோ தூரத்துக்கு கீழ்த்தரமாக பேச முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு இங்கே எழில அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. ஒரு தாயாக இருந்து எவ்வளோதான் நான் தாங்கிக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் இப்போ அமிர்தா எழிலோட பொண்டாட்டியாக இந்த வீட்டில் மருமகளாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவளோட பழைய கதையெல்லாம் பற்றி பேசி எவ்வளோ தூரத்துக்கு பேசுகிறாங்க நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் இருந்து அவமானப்பட்டு இருக்கிறத விட வெளியில் போய் சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையை அவங்க பாட்டுக்கு பார்த்துக்கிட்டாங்கன்னா அதுவே எனக்கு நிம்மதியாக தான் இருக்கும். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக என் பையன் எழிலும் ஜெயிச்சு முன்னேறி வரதான் போகிறான். அப்போது எழிலோட அருமை என்னன்னு அத்தைக்கும் நல்லாவே புரிய வரும். அது வரைக்கும் எழிலையும் அமிர்தாவையும் அத்தை பார்க்காம இருக்கிறது தான் நல்லது, இப்படி வாய்க்கு வந்தபடி பேசாமல் இருக்கிறது தான் எனக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொன்ன பாக்கியா, டே எழில் நான் சொன்ன மாதிரியே அமிர்தாவை கூட்டிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்ல எழிலுக்கு தாங்க முடியல. அம்மாவே இந்த வார்த்தையை சொல்லிட்டாங்களே, வேற வழியே இல்லை, பாட்டிக்கிட்ட இருந்து அமிர்தாவை காப்பாற்றணும், அமிர்தாவும் எல்லாரும் முன்னாடியும் தலை நிமிர்ந்து வாழணும்னா இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி இங்கே பாக்கியா முன்னாடி எழிலும் அமிர்தாவும் வீட்டை விட்டு வெளியேறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாக்கியாவுக்கு தாங்கவே முடியல. உடனே ராமமூர்த்தி ஈஸ்வரி கிட்ட, பாத்தியா ஈஸ்வரி, நீ பேசின பேச்சால குடும்பம் இப்போ பிரிஞ்சு கிடக்கு, எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு ஒரு குருவி கூடு மாதிரி எல்லாரையும் பார்த்து பார்த்து பக்குவமாக குடும்பத்தை நடத்திட்டு வந்த பாக்கியா வாயில இருந்த எழில வெளியில போக வச்சுட்டல, வெளியில போக சொல்ல வச்சுட்டல, நீ எல்லாம் எவ்வளோ பட்டாலும் உனக்கு புத்தியே வரமாட்டேங்குது. உன் பையன் கோபியால அவமானப்பட்டு நடு ரோட்ல நிற்கும் போது உனக்குன்னு உதவி செய்ய ஓடி வந்தது செழியன், எழில், பாக்கியான்னு இவங்க மூணு பேரும் தான், உன் பையன் கிடையாது. ஆனால் இப்படி தேவையில்லாம அமிர்தாவோட மனசை வேதனைப்படுத்துறேன்னு சொல்லி குழந்தை விஷயத்தை பற்றி பேச வேண்டான்னு தெரிஞ்சிருந்தும் பேசி தேவையில்லாமல் இப்படி அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில போக நீ ஏன் காரணமாயிட்டியே ஈஸ்வரி அப்படின்னு சொல்லி தாத்தா ரொம்ப கோவத்தில் ஈஸ்வரியை திட்டிக்கிட்டே இருக்க ஒரு பக்கம் பாக்கியாவால் தாங்க முடியாமல் ரொம்ப அழுகுறாங்க. இங்கே இனியா அழுதுகிட்டே பாக்கியா கிட்ட, சொல்லுங்கம்மா அண்ணனை வெளியில போக வேண்டான்னு சொல்லுங்க, பாட்டி ஏதோ பேசிட்டாங்கன்னா நீங்க இப்படி அண்ணனை வெளியில போக சொல்றதெல்லாம் சரியாமா, அண்ணனையும் அண்ணியவும் பார்க்காம நாங்கள் எப்படிமா சந்தோஷமா இந்த வீட்டில் இருக்கிறது அப்படின்னு இனியாவும் அழுகுறாங்க. இங்கே அழுதுகிட்டே எழில், அமிர்தா, நிலான்னு எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போகிறத அங்கே தூரமாக நின்று கார் பக்கத்தில் நிற்கிற கோபி பார்க்குறாரு. அவர் தன்னுடைய க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸ்க்கு கிளம்பும்போது இவங்க எல்லாரும் வெளியில வர்றதை பார்த்துட்டு, ஆமாம் இந்த எழில் அப்படி எங்கே தான் போகிறான், பேக்கோட வெளியில போகிறத பார்த்தா ஒருவேளை அமிர்தாவை அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட போறானா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, எல்லாரும் அழுதுகிட்டே வெளியில வராங்களே அப்படின்னு சொல்லி தூரமாக நின்று இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு கோபி. இங்கே செழியனும் இனியாவும் அழுதுகிட்டே கேட் வாசல்ல வந்து நிற்க உடனே இதை பார்த்த கோபி, எதுக்காக என் பொண்ணு அழுகுறா, அப்போ அங்கே வீட்டில் என்னதான் பெரிய பிரச்சனை நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியலையே, இங்கே ஒரு பக்கம் செழியன் அழுகுறானா, இன்னொரு பக்கம் என் குழந்தை இனியா வேற அழுதுட்டு நிற்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலைக்கு கிளம்பாம அங்கே என்ன ஏதுன்னு விசாரிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் வந்து இனியா கிட்ட, இனியாமா நீ எதுக்குமா அழுகுற, இங்கே என்ன பிரச்சனை நடக்குது, டேடி கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்க அதுக்கு இனியாவும் அழுதுகிட்டே வீட்டில் நடந்த ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்து சொல்லி அம்மா எழில் அண்ணனையும் அண்ணியவும் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம பாட்டி தான். தேவையில்லாமல் பாட்டி இங்கே எழில் அண்ணங்கிட்டையும் அமிர்தா அண்ணிக்கிட்டையும் குழந்தை விஷயத்தை பற்றி பேச வேண்டாம்னு சொல்லியும் பேசி பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாங்க. இப்போ பாவம் அவங்க வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க அப்படின்ற விஷயத்த இனியா அழுதுகிட்டே இங்கே கோபிக்கிட்ட சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் கோபி அதிர்ச்சி ஆனாலும் பாக்கியாவா அப்படி சொன்னா எழில யார்கிட்டையும் விட்டு கொடுக்காமல பேசுவா, எழில கஷ்டப்பட்டு படிக்க வச்சது நான், நல்ல ஒரு வேலைக்கு போவான், அவன் எதிர்காலத்தில் நல்லா சம்பாதிப்பான்னு நினச்சேன். ஆனால் என் பேச்சை மீறி அவன் கதை எழுதுவேன், நான் பெரிய வேலைக்கு போக போகிறேன், டேரக்டர் ஆக போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லும்போதே இந்த பாக்கியா ஒழுங்கா அவனை வேலைக்குன்னு அனுப்பியிருந்தா இப்போ இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டான். வேலையும் இல்லை, இவனுக்கு சம்பளம்னு எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது அமிர்தாவை கூட்டிகிட்டு இவ்வளோ தைரியமாக வெளியில் போகிற இவன் எங்கே போய் தங்குவான், பணத்துக்கு அப்படி என்னதான் செய்வான்? இது எல்லாத்துக்குமே காரணம் பாக்கியா தான். பாக்கியா என்னவோ தொழிலில் நல்லா கவனம் செலுத்தணும்னு நினச்சி வீட்டில் நடக்கிற எதையும் அவள் கவனிக்கிறதும் இல்லை, பசங்களை பற்றி அவளுக்கு பெரிய அக்கறையும் இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே வீட்டில் என்ன பெரிய பிரச்சனை நடந்தாலும் அது எல்லாத்துக்குமே காரணம் பாக்கியா தான் அப்படின்னு நினைக்கிறாரு கோபி. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்கியாவை நம்ம சும்மா விடவே கூடாது, வீட்டில் பசங்களோட சந்தோஷமாக இருன்னு வீட்டையே அந்த பாக்கியா கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கேன். ஆனால் அந்த பாக்கியா பொறுப்பு இல்லாமல் இருக்கிறதுனால இப்போ எழிலும் அமிர்தாவும் அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. என்ன ஏதுன்னு பாக்கியாவை வீட்டுக்கு போய் கண்டிப்பாக எல்லாரும் முன்னாடி நல்லா வச்சு அவமானப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு கோபி. இப்போதைக்கு எனக்கு நேரம் இல்லை, கண்டிப்பாக சாயந்தரம் வந்து பாக்கியாவை என்ன ஏதுன்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு கோபி. இங்கே பாக்கியா அழுதுகிட்டே இருக்க உடனே ஈஸ்வரி கண் கலங்கிக்கிட்டே பாக்கியா கிட்ட போய், என்ன பாக்கியா நீ உன் வாயிலேயே இங்கே எழில வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்ட, அப்படி பெருசா நான் என்ன பெரிய பிரச்சனை பண்ணிட்டேன்னு நீ இவ்வளோ கோவப்பட்டு இப்போ தேவையில்லாமல் அழுதுட்டுருக்க அப்படின்னு மெதுவாக கேட்க அதுக்கு பாக்கியா, என்னத்தை பேசுறீங்க, எப்போ பார்த்தாலும் வீட்டில் பிரச்சனை வருதுன்னா அதுக்கு காரணமே நீங்களா தானே இருக்கீங்க. என்னவோ எழில் இந்த வீட்டுக்கு பணம்னு எதுவும் தரதில்லை, அவன் சம்பாதிக்கிறது இல்லைன்னு வாய் கூசாமல் இப்படி பேசுறீங்களே, உங்க பையன் கோபி இந்த வீட்டை என் பேர்ல எழுதி வைக்கிறதுக்கு முன்னாடி மொத்த பணத்தையும் கேட்டாரே, ஞாபகம் இருக்கா? அப்ப என்ன செய்யறது, பணமே இல்லை, நான் சம்பாதிச்ச பணத்தையும் நம்ம குடும்பத்துக்காக செலவு பண்ணிட்டு இருந்த கொஞ்சம் பணத்தை வச்சு எப்படி இந்த வீடை வாங்குறதுன்னு தெரியாம நான் முழிச்சிட்டு இருந்த சமயத்துல என் பையன் எழில் கொடுத்த பணத்தை வச்சுதான் இந்த வீடையே வாங்க முடிஞ்சது. அந்த வீட்டில் உங்களையும் நான் சந்தோஷமா பார்க்க முடிஞ்சது. இது எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் இப்படி வாய் கூசாம எழில் வேலைக்கே போகல, வீட்டு செலவுக்குன்னு பணமே தரலன்னு அவன் மனசை வேதனைப்படுத்திட்டீங்கல்ல, அப்புறம் எப்படி அவன் இந்த வீட்டில் இருக்க முடியும்? இப்போ மறுபடியும் அவனுக்கு வேலை கிடைக்காம நிக்கிறதுக்கு காரணமும் நீங்க தான். உங்க பையன் கோபியை நம்பி அந்த ராதிகாவோட வீட்டுக்கு போய் அவமானப்பட்டு ஜெயிலில் போய் இருந்தீங்களே, உங்களை வெளியில கொண்டு வர்றதுக்காக நானும் எழிலும் அங்க இங்கன்னு அலைஞ்சி பாவம் அவனுக்கு கிடைச்ச வேலைக்கு போக முடியாம இருக்க போய் தான் அவனுக்கு வந்த வாய்ப்பெல்லாம் கை நழுவி போச்சு. உங்களால தான் அவன் சம்பாதிக்க முடியாத நிலைமையில வந்து நிக்கிறானே தவிர்த்து அவன் ஒன்றும் திறமையானவன் திறமை இல்லாதவன்லாம் கிடையாது. ஆனா அதை புரிஞ்சிக்காம உங்களுக்கு உதவி செஞ்ச எழிலையே இப்படி நீங்க பேசிட்டீங்க, அமிர்தாவோட மனசையும் வேதனைப்படுத்திட்டீங்க. இன்னும் எத்தனை காலம் தான் இதே வீட்டில் நின்று ரெண்டு பேரும் அவமானப்பட்டு இருக்க முடியும்? என் பையன் யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நின்று கண் கலங்கக்கூடாது, அதனால தான் அவன் வீட்டை விட்டு வெளியில போகட்டும் நானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க பாக்கியா. இப்படி பாக்கியா ரொம்ப கோவத்துல ஈஸ்வரி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஈஸ்வரியோட மண்டையில நல்லா உரைக்கிறபடி சொன்னாதான் இனி என் பசங்களோட விஷயத்துல அவங்க தலையிடவே மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு ஈஸ்வரியை வெளுத்து வாங்கிட்டு இருக்கும்போது அங்க கோபி வராரு. எழில நினைச்சு அழுது புலம்பிட்டு இருக்க பாக்கியாவை பார்த்த கோபிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பேச்சை மீறி எழிலுக்கு சப்போர்ட் பண்ணி நின்னால இந்த பாக்கியா இப்ப அவளே அவ பையனை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டா. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த பாக்கியா அழுகும்போது எனக்கு அளவில்லாத சந்தோஷமா இருக்கு. நான் வீட்டுக்கு போய் கண்டிப்பா இந்த பாக்கியாவை எப்படியாவது வெறுப்பேத்தி இன்னும் அழ வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அங்க பாக்கியாவோட வீட்டுக்கு போன கோபியை பார்த்து தாத்தா மட்டும் இல்லாம ஈஸ்வரி ரொம்ப கோவப்படுறாங்க. உடனே கோபி பாக்கியா கிட்ட, என்ன பாக்கியா மேடம், குடும்பத்தை நான் தான் ஒத்துமையா வச்சுக்கிறேன், என் பசங்க கூட நான் ஒன்று சேர்ந்து வாழ்வேன்னு, குடும்பத்துக்காக வாழ்றேன் குடும்பத்துக்காக வாழ்றேன்னு எப்ப பார்த்தாலும் சொல்லுவீங்களே, அதென்ன உங்க பையனை நீங்களே வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டீங்க போல. பையனையும் பொண்ணையும் எப்படி வளர்க்கணும்னு தெரியாத உனக்கெல்லாம் எதுக்குடி குடும்பம்? நான் சொல்றதை கேட்டு என் விருப்பப்பட்ட மாதிரியே அவன் படிச்சிருந்தா கண்டிப்பா இந்த எழிலும் செழியன் மாதிரியே பெரிய இடத்துல வேலை பார்த்து கை நிறைய சம்பாத்தியம் பண்ணியிருப்பான். ஆனா இப்ப பாத்தியா, வெளியில போன உன் பையனுக்கு பணம்னு எதுவும் இல்லை, வேலைன்னு எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்கள ஒழுங்கா வளர்க்கணும்னு உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை. அதை விட்டுட்டு இப்ப எங்க அம்மாவை நிக்க வச்சு கேள்வி கேட்குறியா? எழிலோட வாழ்க்கை மொத்தமா கெட்டு போகிறதுக்கு காரணமே நீ தாண்டி. அவனோட படிப்புல தலையிட்டு அவன் என்ன செஞ்சாலும் சரின்னு அவனுக்கு சப்போர்ட் பண்ணல, அதான் சரியான ஒரு வேலையும் கிடைக்காம சம்பளமும் இல்லாம. அது மட்டும் இல்லை, என்னவோ அமிர்தாவை தான் அவன் கல்யாணம் பண்ணிப்பான்னு சொன்னப்ப நாங்கள் எத்தனையோ பொண்ணை அவனுக்காக பார்த்தோம். எங்கள் எல்லாரையும் எதிர்த்து வேற அமிர்தாவை கல்யாணம் பண்ணி வச்சல, அவனுக்குன்னு குழந்தை ஏதாவது இருக்கா? அப்படி உன்னோட பையன் வாழ்க்கையை கெடுக்க கெடுத்த நீயே இப்போ வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்ட பாத்தியா? இப்போ புரியுதா உனக்கு பையனோட பாசம் என்னன்னு? உன் பையனை பிரிஞ்சு உன்னால் தாங்க முடியாமல் இப்படி அழுகிறியே, எங்கள் அம்மாவை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு என்னையும் எங்கள் அம்மாவையும் பிரித்து இடையில நின்று பெரிய பிரச்சனையெல்லாம் செஞ்சு ரொம்ப நல்லவளாக பெரிய நாடகம் ஆடிட்டு இருக்கியே, அப்போ எனக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும். எங்கள் அம்மா என்னை வெறுத்து ஒதுக்க காரணமே நீ தான். என்னை பற்றி எங்கள் அம்மா கிட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து எங்கள் அம்மா கிட்ட ஆசையாக நான் பேச வரும்போதெல்லாம் எங்கள் அம்மா என்னை போன்னு சொல்லி என் முகத்தில் கூட முழிக்காதபடி செஞ்சல்ல. இப்போ நீயும் அதை அனுபவிக்கிறல்ல. உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். உனக்கு வீட்டில் இருக்க பிள்ளைங்களை பார்த்துக்க நேரம் இல்லை, ஆனால் நல்லா சம்பாதிக்கணும், எங்கேயாவது காம்படிஷனில் போய் கடந்து கலந்துக்கணும், இங்கே குடும்பத்துக்காக உழைக்கிறன்ற பேரில் அங்கே இங்கேன்னு ஊர் சுற்றணும், இதுக்காக தானே நீ ஆசைப்படுற. பசங்க என்ன பண்ணுறாங்க? ஏன் இனியாவோட விஷயத்தில் நீ என்ன செஞ்ச? இனியா எங்கெல்லாம் போகக்கூடாதோ நீ அனுப்பிவிட்டு இனியாவை வச்சே ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் இழுத்துட்டு வந்தல, அப்புறம் என்னாச்சு? இப்போ மறுபடியும் பிள்ளைங்களோட வாழ்க்கையில் நீ தலையிடாமல் ஒழுங்காக பொறுப்பாக நடக்காமல் இருக்க போய் தான் இப்போ எழில் வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கான். இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் அம்மா இல்லை, நீ மட்டும்தான். நீ குடும்பத்தை பற்றி யோசிக்கிறதே இல்லை, அப்புறம் எப்படி குடும்பம் நல்லபடியாக ஓடும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் இங்கே எல்லா பிரச்சனைக்குமே காரணம் இங்கே பாக்கியா தான் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வீடு தேடி வந்து பாக்கியாவை ரொம்ப திட்டிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம் வருது, தாங்கவே முடியல. ஏற்கனவே ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, இவரை யார் கூப்பிட்டது இடையில அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் கோபி சார், இது என்னோட வீடு, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க? என் வீட்டு பிரச்சனையில தலையிட நீங்கள் யாரு? ஒரு அப்பாவா பொறுப்பாக நடந்துக்க முடியாத நீங்கள்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எங்களை வேண்டான்னு சொல்லிட்டு எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு அந்த ராதிகா தான் வேணும்னு ராதிகாவை சந்தோஷமா கல்யாணம் பண்ணீங்களே, உங்க வாழ்க்கை எப்படி கோபி சார் இருக்கு? நீங்க அங்க சந்தோஷமா தான் இருக்கீங்களா? என்னவோ நீங்களும் ராதிகாவும் ரொம்ப நல்லா வாழ்ற மாதிரி அடுத்தவங்க குடும்பத்தை எட்டி பாக்குறீங்க. இதெல்லாம் என்ன சார் வேலை உங்களுக்கு? என் குடும்பத்துல ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனைக்கு எப்படி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது, எப்படி பசங்களை சமாதானப்படுத்தி ஒற்றுமையா வைக்கிறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த சமயத்தில் என் பையன் எழில் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன், அதனால தான் அவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன். அவன் வீட்டை விட்டு வெளியில் போகிறான்னா என் ஹோட்டலில் வேலை பார்த்த அமிர்தாவுக்கு மாதம் மாதம் கொடுக்க வேண்டிய சம்பளத்தை அவள் அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுருக்கேன். பண தேவைன்னு வந்தால் அவங்க அதை எடுத்து செலவு பண்ணிப்பாங்க, அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்படி தேவையில்லாமல் என் வீட்டுக்கு வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுறதை விட்டுட்டு உங்கள் வாழ்க்கையவும் உங்கள் வேலையை மட்டும் பார்த்தா நல்லாயிருக்கும். என்னவோ சொன்னீங்களே என்னோட அம்மா என்னோட அம்மான்னு ரொம்ப பாசமாக சொல்கிறீங்களே, உங்கள் அம்மாவை ஏமாற்றி அந்த ராதிகாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் என்ன நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினீங்க. உங்கள் அம்மாவை நீங்கள் ஜெயிலுக்கு போக வச்சீங்க, உங்கள் அம்மாவுக்கு எதிராக பொய் சாட்சி சொன்னீங்க. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு ரொம்ப உரிமையோட என்னோட அம்மான்னு என் வீட்டில் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. முதல்ல என்னோட அத்தையை உங்களோட அம்மானை கூப்பிட என்ன தகுதி இருக்குது? உங்கள் அம்மா ஜெயிலில் இருக்கும்போது நானும் எழிலும் சேர்ந்து கஷ்டப்பட்டு அவங்கள வெளியில் கொண்டு வந்து அவங்களுக்கு இருக்கிற எல்லா கஷ்டத்துக்கும் அவங்க கூட நின்னது நாங்கள் மட்டும்தான், நீங்களோ இல்லை ராதிகாவோ கிடையாது. உங்கள் வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, உங்கள் வீட்டிலையே ஒன்றும் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும் கோபி சார். ஆனாலும் என்ன ஏளனமாக பேசி சிரிக்கணும்னு வீடு தேடி வந்திருக்கீங்கல்ல, மரியாதையாக திரும்பி பார்க்காம வெளியில் போயிருங்க. இல்லை நான் இனியும் நீங்கள் பேசுகிறத பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என் பசங்களுக்கு என்ன தேவைன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ என்னால் முடிஞ்ச அளவு நானும் நல்லபடியாக சம்பாதிச்சுட்டு தான் இருக்கேன். ஒரு பெரிய ஹோட்டலோட ஓனராக தான் இருக்கேன். அதனால் என்னை பற்றியோ என் குடும்பத்தை பற்றியோ என் பசங்களை பற்றியோ கவலைப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில் போங்க. என்ன ஏளனமாக பேச உனக்கு உரிமையும் இல்லை, எந்த தகுதியும் இல்லை. ஏன்னா நீ எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு அடுத்த கல்யாணத்தை பண்ணிட்டு உன் வேலையை பார்த்துட்டு போயிட்ட. மறுபடியும் தேவையில்லாமல் வந்து என்ன எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தி நீங்கள் அதில் குளிர்காயலான்னு பார்த்தா நான் சும்மா விட மாட்டேன். என் பையனை நான் தானே வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லியிருக்கேன். அவனுக்கு தேவையானதை நானே பார்த்துக்கிறேன். யார் முன்னாடி என் பையன் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது, அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. ஏன்னா எழிலோட அம்மா நான், எனக்கு என்ன முடிவெடுக்கணும்னு தெரியும். முதல்ல நீங்கள் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி பாக்கியா ரொம்ப சத்தமாக சொல்ல, இந்த பாக்கியா அழுதுட்டுருக்கா. அவளை வெறுப்பேற்றி இன்னும் அழ வைக்கலான்னு பார்த்தா இந்த பாக்கியா இவ்வளோ திமிரா என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாளே, என்னவோ என் பசங்க மேலே இந்த பாக்கியாவுக்கு மட்டும் தான் உரிமை இருக்க மாதிரி பேசுகிறா. இப்போ கூட அந்த பாக்கியா கை நிறைய சம்பாதிக்கிற திமிரில் தான் என் முன்னாடி நின்று இப்படி சத்தமாக பேசிகிட்டு இருக்கா. அந்த தொழில் இருக்கிற வரைக்கும் தான் பாக்கியா இப்படிலாம் பேச முடியும். நான் ஏதாவது செஞ்சு அவள் தொழிலை கெடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பாக்கியா முன்னாடி நிற்க முடியாமல் தலை குனிஞ்சு அங்கேருந்து வெளியில வராரு. இதை பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரி, என்ன பாக்கியா, என் பையன் கோபி பேசுனதுல அப்படி என்னதான் தப்பு இருக்கு? அவன் சொன்னது எல்லாமே சரிதான் பாக்கியா. இந்த பிரச்சனை வர காரணமே நீ தான். இங்கே கோபி எழில நல்லா தானே படிக்க வச்சான். அவன் சொன்ன மாதிரியே எழிலும் கேட்டிருந்தா இப்போ செழியன் கை நிறைய சம்பாதிக்கிற மாதிரி இங்கே எழிலும் இப்போ சம்பாதிக்க ஆரம்பிச்சிருப்பான்ல. அது மட்டும் இல்லாமல் குழந்தையெல்லாம் நல்லா பெற்றுக்கிட்டு சந்தோஷமாக அவன் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். அப்படி இல்லாமல் உன் பேச்சை கேட்க போய் தான் எழில் இப்போ எந்த ஒரு வேலையும் இல்லாமல் நிற்கிறான். இதில் கோபி சொன்னதில் எந்த தப்பும் இல்லை. வீட்டில் பிரச்சனை வருதுன்னா அதுக்கு முதல் காரணமாகவே நீ தான் பாக்கியா இருக்க அப்படின்னு கோபிக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே ஈஸ்வரி பேச, இதை கேட்டு பாக்கியாவுக்கு தாங்கவே முடியல. போனா போதுன்னு இருந்த கஷ்டத்தில் இருந்த எங்கள் அத்தையை நான் சமாதானப்படுத்தி அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கு அங்கே இங்கேன்னு கூப்பிட்டு போய் வீட்டில் கூப்பிட்டு வந்து இவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்கேன். கடைசியில் பையன் வந்து பேசின உடனே கோபிக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு எதிராக பேசுகிறாங்களே அப்படின்னு நினச்ச பாக்கியா, என்னத்தை காற்று இப்போ அந்த பக்கம் அடிக்குது, நீங்களும் சரியாக தான் சொல்கிறீங்க. உங்கள் பையன் கோபி செஞ்சது ரொம்ப சரிதான். உங்களை ஜெயிலுக்கு அனுப்புனாரே அதுவும் சரிதான். நான் தான் தெரியாமல் உங்களை வெளியில் எடுத்து உங்களை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு என்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். நான் பண்ணது தான் தப்பு. இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை. உங்கள் பையன் கோபிக்கு நான் வேணா கால் பண்ணி சொல்கிறேன், வந்து உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போங்கன்னு. அவரும் சந்தோஷமாக வந்து ராதிகாவோட வீட்டுக்கே உங்களை கூப்பிட்டு போய் வச்சிருவாரு. வேணும்னா நீங்கள் உங்கள் பையன் வீட்லேயே போய் சந்தோஷமாக இருங்க, யார் வந்து கேட்க போகிறது? ஆனால் மறுபடியும் எனக்கு அங்கே பிரச்சனை இருக்குன்னு சொல்லி என் வீட்டு வாசப்படியில் நீங்கள் மிதிக்கக்கூடாது. என் பையனையும் மருமகளையும் தேவையில்லாமல் பேசி குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு காரணமாக இருந்ததே நீங்கள். ஆனால் உங்கள் பையன் கோபி வந்து என் முன்னாடி நின்று பேசினதுக்கப்புறமா இப்படி மனசு மாறி அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்கன்னா உங்களை இந்த வீட்டில் நான் வைக்கணுமான்னு யோசிக்க வேண்டியதால இருக்குது. என் பையனே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா, என் பையன் வீட்டை விட்டு போனதுக்கப்புறமா நீங்கள் மட்டும் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? அதான் உங்கள் பையன் கோபி பேசுனது தான் சரின்னு நீங்கள் சொன்னதுக்கப்புறமா எதுக்கு தேவையில்லாமல் நீங்களும் இந்த வீட்டில் இருந்து கஷ்டப்படணும்? பேசாமல் நீங்களும் கோபி கூடயே சேர்ந்து ராதிகா வீட்டிலேயே போய் இருக்க வேண்டியதானே? எவ்வளோ பட்டாலும் நீங்களாம் திருந்த போகிறதே இல்லத்த.
உங்களை நம்பி நீங்கள் திருந்துட்டீங்கன்னு உங்களுக்காகவே நான் உங்களை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? நான் பண்ணதுலேயே பெரிய தப்பு அதுதான். நீங்கள் செஞ்ச பிரச்சனையால் என் வாயாலேயே என் பையனை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டேனேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். இந்த பக்கம் நீங்கள் என்ன, அந்த பக்கம் உங்கள் பையன் கோபி என்னை வெறுப்பேற்றுற மாதிரி பேசி என்னை இன்னும் அள வைக்கணும்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி இங்கே கோவமாக ஈஸ்வரியை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க பாக்கியா. இந்த திருந்தாத ஈஸ்வரியால் வீட்டில் அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வருது. அதனால் என் பையனும் என் மருமகளும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நான் கண்டிப்பாக பண உதவி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் எழில் எப்படியும் ஜெயிச்சு காட்டி எங்கள் அத்தை ஈஸ்வரியோட முகத்தில் கரியை பூசணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியா.